ஒரு காதலன் மலை அடிவாரத்தில் காத்திருந்தான். காதலி மலை உச்சியில் இருக்கா. அவங்க வீடு அங்கே இருக்குது. அங்கேருந்து இவனை பார்க்க சாயங்காலம் வரணும். அப்படி வர்றா. இவன் காத்திருக்கான். 6 மணியாச்சு, இருட்டிருச்சு, போயிட்டான். மறுநாள் வந்தான். காதலி வந்தா, உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னா. ஏன்னு கேட்டா. நேற்று ஏன் நீ வந்து வரல அப்படின்னு கேட்டான். இல்லை நான் வந்தேன் அப்படின்னா. இல்லை 7 மணி வரைக்கும் உட்காந்துருந்தேன், நீ வரல. கேளப்பா, நேற்று வந்தேன். வந்தபோது சில சம்பவங்கள் நிகழ்ந்தன, அதனால் நான் உன்னை பார்க்க முடியல. அப்படி என்னன்னு கேட்டான். அப்போ அவ சொன்னா, இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கவனிச்சுக்கங்க. அவ சொன்னா, நேற்று நான் வந்தேன், வரும்போது வெட்டியதால் விழவில்லை, வெட்டாமல் இருந்திருந்தால் விழுந்திருப்பேன், செத்ததால் சாகவில்லை, சாகாமல் இருந்திருந்தால் செத்திருப்பேன், வந்ததால் வரவில்லை, வராமல் இருந்திருந்தால் வந்திருப்பேன் அப்படின்னு அல்ல. காதலன் போய் கையை பிடிச்சிக்கிட்டான். என்னைய ஒரு நாள் கூட பார்க்காட்டி நீ எப்படி லூஸ் ஆகி போயிடுற அப்படின்னா, ஏன் இப்படி உளர்றன்னா? அவ சொன்னா கையை தள்ளிட்டு, நான் உளரல, நீ தான் புரிஞ்சுக்கிற முடியாமல் முட்டாளாட்டாக இருக்க, கேளு. நான் வந்தேன்னா மழை வர்ற மாதிரி இருந்ததா, மாலை நேரமாக ஒரு அடி எடுத்து வச்சுருந்தேன்னா ஒரு பள்ளத்தில் விழுந்திருப்பேன். அப்போது ஒரு மின்னல் வெட்டியது, அது வெட்டியதால் நான் விழவில்லை, அது வெட்டாமல் இருந்திருந்தால் நான் விழுந்திருப்பேன். விலகி இந்த பக்கமாக ஓடி வந்தேன், ஒரு பாம்பை மிதிச்சு விட்டேன், எனக்கு உயிரே போயிடுச்சு அப்படின்னு நின்னேன். ஆனால் அந்த பாம்பு ஏற்கனவே செத்திருந்திருக்கு. அது செத்ததால் நான் சாகவில்லை, அது சாகாமல் இருந்திருந்தால் நான் செத்திருப்பேன். கிட்ட வந்துட்டேன். அந்நேரம் பார்த்து எங்கள் அப்பாவுடைய தேர் ஓசை கேட்டது. இப்போ கார் ஓசை கேட்குதில்ல, தேர் ஓசை கேட்டது. எங்கள் அப்பா வந்தது, அவர் வந்ததனால் நான் வரவில்லை, அவர் வராமல் இருந்திருந்தால் நான் வந்திருப்பேன்னு சொல்லான்னா தமிழை என்ன அழகாக புரிந்து கொள்ள வைக்க முடியும் என்றால், மொழி மீது பற்று வையுங்கள், இலக்கியத்தை கற்றுக்கொள்ளுங்கள், நல்லவற்றை படியுங்கள், நல்லவர்களுக்கு சொல்லுங்கள்.